Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, அழாதே. அப்பா வந்துவிட்டேன் அல்லவா? அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். என் செல்லமே, உன்னோடு பேசத்தான் இப்போது நான் உடனடியாக உன் கண்ணில் தென்பட்டேன். காரணம் புரியாமல் தள்ளிவிடாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான முக்கிய செய்தியைத்தான் உன்னிடம் நிச்சயம் கூற வேண்டும் என்று உன் தந்தை உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிராகரிக்காமல் அப்பா சொல்வதை முழுமையாக கேள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்ல காலம் ஆரம்பமாகப் போகிறது. எதை நினைத்தும் குழம்பாதே. நீ இப்படி கண்ணீர் வடிப்பதால் என்ன நடந்துவிடப் போகிறது என்று நினைக்கிறாய்? முதலில் பிரச்சனைகளை கண்டு பயப்படுவதை நிறுத்து. பிரச்சனை பிரச்சனை என்று ஒரு ஓரமாக தள்ளி நின்றால் பிரச்சனைகளுக்கான தீர்வு எப்படி கிடைக்கும்? முதலில் பிரச்சனைகளுக்குள்ளே நாம் சென்றால்தான் அதற்கான பாதைகளும் நம் கண்களுக்கு தெரியும். என் பிள்ளையே, எதையும் தாங்கும் சக்தியை உன் சாயப்பா உன்னிடத்தில் உனக்கு தருவேன். என் தங்கமே, உன் உறவு உண்மையானது. நீ நேசித்த உறவை பற்றி உன் மனதிற்கு நன்கு தெரியும். இருந்தும் உன் உறவினர்களும் உன் பெற்றோர்களும் உன் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. இருவருக்குள்ளும் ஒருவருக்கொருவர் அதீத அன்பு இருந்தும் இவர்கள் சம்மதிக்காததால் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதை எப்படி மேற்கொள்ளப் போகிறோம்? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது? தற்போது உன் துணையும் உன்னோடு கோபப்படுவது போல் உன் எண்ணங்கள் சேகரித்து கொண்டிருக்கின்றது. இதுவும் நிரந்தரமா? நம் துணையாவது நம்மை புரிந்து கொண்டாரா என்று பல கேள்விகள் என் செல்ல பிள்ளையின் மனதில் ஊடுருவிக் கொண்டிருக்கிறது. நம்பலாமா, நம்பக்கூடாதா, யார் பக்கம் நிற்பது என்று உன் மனதில் கேள்வி எழும்பிக்கொண்டே இருக்கிறது. என் பிள்ளையே, அத்தனையும் நான் அறிந்து விட்டேன். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை அப்படியெல்லாம் விட்டுவிட மாட்டேன். நீ நேசித்திருக்கிறாய். உண்மை அன்பு என்று உன் ஆழ்மனதிற்கு அடித்தளமாக புரிகிறது. இப்படி உன் ஆழ்மனது எது சொல்கிறதோ, உன் மனது எதை நம்புகிறதோ அதுதான் உன் இறுதியான முடிவாக இருக்க வேண்டும். என் செல்லமே, நீ உன் உண்மை அன்பை உன் துணையிடம் வைத்திருக்கிறாய். அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று உன் எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கிறது. இது தடைப்பட்டு விடுமோ என்ற பயம்தான் இருக்கிறது. இருப்பினும் இடையிடையே உன் துணை உனக்கு உண்மையாகத்தான் இருக்கிறாரா என்ற கேள்வியும் உன் மனதில் வந்து போய்க்கொண்டே இருக்கிறது.
என் பிள்ளையே, முதலில் காதலில் நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கக்கூடாது. திடமான நம்பிக்கை காதலில் இருந்தால் மட்டுமே அதில் வெற்றி காண முடியும். அதை மட்டும் நன்கு புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையை நான் அல்லவா முடிவு செய்திருக்கிறேன். சாதாரணமாக அப்படியெல்லாம் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை நான் விட்டுவிட மாட்டேன். ஒவ்வொரு கணமும் தேடி தேடி உனக்கான பாதுகாப்பை நான் உருவாக்கி கொண்டே இருப்பேன். என் பிள்ளையே, மனம் தளர்ந்து விடாதே, சோர்ந்து போகாதே. உன் துணை உன்னிடத்தில் இப்போது கோபப்படுவதை நினைத்து இதுதான் முடிவு என்று நீயாக ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. எல்லாம் மாறும், நான் மாற்றுவேன். என் செல்ல பிள்ளையே, உன்னோடு நான் இருந்து உன்னை தேற்றுவேன். கவலைப்படாதே, நிச்சயம் நல்ல முடிவுகள் உனக்கு கிடைக்கும். எல்லா முடிவுகளும் உனக்கு சாதகமாக அமையும். என் தங்கமே, இப்போது என்ன நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, நாம் என்ன செய்ய போகிறோம், நம் வாழ்க்கையில் எல்லாமே எதிர்மறையாகத்தான் நடக்குமா என்று நீ எதிர்மறையாகவே சிந்திக்காதே. தீர்க்கமாக நம்பு. நடக்குமா என்று கேட்காதே, நடக்கும் என்று உன் மனதில் பதியவை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, நான் நடத்தி கொடுப்பேன். அனைவரின் விருப்பப்படியே நீ உன் உயிரான துணையோடு கைகோர்த்து சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். நான் வாழ வைப்பேன். என்றும் என் செல்ல பிள்ளைக்கு என் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக நிறைந்து இருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.